நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்துதர் பணிகள் ரெண்டு இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. இஸ்ரேல் மக்களே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கடவுள் நாசரேத்து இயேசுவின் வழியாக உங்கள் நடுவில் வல்ல செயல்களையும் அருஞ் செயல்களையும் அடையாளங்களையும் செய்து அவரை இன்னார் என்று உறுதியாக காண்பித்தார். இது நீங்கள் அறிந்ததே. கடவுள் தாம் வரையறுத்துள்ள திட்டத்தின்படியும் தம் முன்னறிவிப்பின்படியும் இந்த இயேசுவை உங்கள் கையில் விட்டுவிட்டார். நீங்கள் திருச்சட்டம் அறியாதோர் மூலம் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள். ஆனால் கடவுள் அவரை மரண வேதனை என்று விடுவித்து உயிர்த்தெழ செய்தார். ஏனென்றால் மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை. தாவீது அவரை குறித்து கூறியது, நான் ஆண்டவரை எப்போதும் என் கண் முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இதனால் என் இதயம் பேருவகை கொள்கின்றது, என் நா மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது, என் உடலும் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும். ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் தூயவனை படுகுழியை காண விட மாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வேன். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. சிந்தனை. பாதாளம், படுகுழி ஆகிய சொற்கள் கல்லறையை குறிக்கும். இயேசுவின் உடல் அழிவுக்கு விடப்படவில்லை, மாறாக அது உயிர் பெற்று மகிமைப்படுத்த பெற்றது என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. நம் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளும் மரணமும் நம்மை தூய்மைப்படுத்தியது. நம் ஆண்டவரில் நாம் நிலைத்து நின்று அவர் வழியில் நாம் நடக்கின்ற போது நம்மை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டார். நாம் படுகுழியை காண விட மாட்டார். நாம் வாழ்வின் வழியை அவர் அறிய செய்துள்ளார். எனவே நாம் அவரில் நிலைத்து நின்று அவர் வழியில் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.